Hallelujah.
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 Mother Mary
தாய் மரியாள்
is the silent witness of Tetelestai.
எல்லாம் நிறைவேறிற்று என்ற சொன்ன வார்த்தையின் மௌனமான சாட்சியாக இருந்தாள்.
Amen.
Mother Mary at the foot of the cross
திருச்சிலுவையின் கீழ் வீற்றிருந்த அன்னை மரியாள்
is the powerful intercessor for our prayers.
நமக்கான வல்லமையுள்ள பரிந்துரையாளர்.
What she is holding in her hand
அவருடைய கரங்கள்ல என்ன அவர்கள் எடுத்துக்கொண்டிருந்தார்?
is the very blood and flesh of our Lord Jesus.
Amen.
நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய உடலையும் இரத்தத்தையும் தான் அவர் கைகளில தாங்கினார்.
She was at the foot of the cross.
சிலுவையின் கீழ் அவர் வீற்றிருந்தார்.
She kneeled herself. She knelt herself before the cross.
திருச்சிலுவையின் முன்னால் முழந்தாள் படியிட்டாள், தன்னையே ஒப்பு கொடுத்தாள்.
This picture, what you are seeing in the screen, is a special picture.
இந்த சிலுவையில் நீங்கள் பார்க்கக்கூடிய இது ஒரு தனித்துவம் வாய்ந்த ஒன்று.
What you are seeing in the hand of Jesus, hand of Mother Mary, is the very flesh and blood of our Lord Jesus.
அன்னை மரியாவின் கரங்களில் இருந்தது இந்த ஆண்டவருடைய உடலும் இரத்தமும் தான்.
From the forehead of Jesus, blood. Oh, somebody printed it in a big, big man. Bring it, bring it, bring it, bring it, bring it, please. Hallelujah, hallelujah, hallelujah. It's a powerful picture. It's a powerful picture. Mother Mary at the foot of the cross. Silent witness of Tetelestai. Mother Mary at the foot of the cross.
சிலுவையில் நீரெல்லாம் செய்திட்டீர், சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர், சிலுவையில் நீரெல்லாம் செய்திட்டீர், சிலுவையில் நீரெல்லாம் தந்திட்டீர்.
Thank you.
இனி நான் எதையும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன். இனி நான் எதுவும் கேட்க மாட்டேன், என்னையே முழுவதும் தருகின்றேன்.
What she is holding in her hand
அவருடைய கரங்கள்ல என்ன அவங்க கை பிடிச்சிருக்கிறாங்க?
is the blood which is pouring from the forehead of Jesus.
சிலுவையில் சொட்டு சொட்டாக விழுந்து கொண்டிருக்கின்ற அந்த ரத்தத்தை தான்.
It's her own son,
தன்னுடைய ஒரே மகனுடைய ரத்தத்தை, அவருடைய ஒரே மகனுடைய ரத்தத்தை.
her only son. You can imagine her pain, what she was going through when she was at the foot of the cross.
சிலுவையின் கீழ் அந்த தாய் நிற்கும் பொழுது அந்த தாயினுடைய வேதனையை புரிஞ்சு கொள்ள முடியும் உங்களால.
You can imagine what will be the pain of Mother Mary's heart.
அன்னை மரியாளுடைய வேதனையை உணர்ந்து கொள்ளுங்கள் சிலுவையின் கீழ் நிற்கும் பொழுது அந்த நேரத்துல.
We got a special devotion on this picture.
இந்த படத்துக்கு எங்களுக்கு ஒரு தனி ஒரு பக்தி உண்டு இந்த படத்துக்கு மேல.
Around the world,
உலகம் முழுக்க
Many are receiving healing through the devotion towards Mother Mary at the foot of the cross, the silent witness of Tetelestai.
திருச்சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியாவினுடைய இந்த பக்தி முயற்சியின் வழியாக எத்தனையோ ஆசீர்வாதங்கள் உலகம் முழுக்க கிடைத்துள்ளது.
Thank you so much. This, I'm giving you the guarantee, this picture and this devotion will change your life, brother.
இந்த படமும் இந்த பக்தியும் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்,
Amen.
No doubt, no doubt, no doubt, no doubt, no doubt.
சந்தேகமே வேண்டாம்.
I can sense in my spirit.
என்னுடைய ஆன்மாவில் நான் உணர்கின்றேன்.
Every day we are getting thousands of email, WhatsApp message. Brother, I put this picture as my screensaver, wallpaper. We put this picture in our house. Tremendous changes started in our life.
இந்த படம் வழியாக
Because here you are seeing the agony, the pain of Mother Mary.
இந்த படம் வழியாக எத்தனையோ ஆசீர்வாதங்கள் வாழ்க்கையில கிடைத்ததுல காரணம் இதுல அவ்வளவு வேதனை, அன்னை மரியாள் இருந்த அந்த வேதனையை நம்மளால உணர முடியுது.
What was 5 minutes if you are paying your attention here,
ஒரு 5 நிமிஷம் இங்க இந்த படத்துல நீங்க கவனம் செலுத்தி பாருங்க,
this will take you to the another world.
வேற ஒரு உலகத்துக்கே உங்களை கூட்டிட்டு போயிரும்.
Hallelujah.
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 You know why this is important?
ஏன் இது இவ்வளவு முக்கியமானது தெரியுமா?
Her pain is for your salvation.
அவருடைய வேதனை உங்களுடைய மீட்புக்காக,
Amen.
Her pain is for your salvation.
அவளுடைய வேதனை உங்களுடைய மீட்புக்காக.
Hallelujah.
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 Father gave his only begotten Son.
தந்தையான கடவுள் தன்னுடைய ஒரே மகனையே கொடுத்தார்.
Mother Mary surrendered her only begotten Son.
அன்னை மரியாவும் தன்னுடைய ஒரே மகனை நமக்காக கொடுத்தார்.
These two things is very important.
இந்த ரெண்டு காரியங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
Father gave his son to die.
தந்தையான கடவுள் தன்னுடைய ஒரே மகனையே உலகுக்காக கொடுத்தார்.
Mother Mary surrendered her son to die.
அன்னை மரியாவும் தன்னுடைய ஒரே மகனையே ஒப்பு கொடுத்தாள்.
Mother Mary at the foot of the cross. All of
அன்னை சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியாள்,
1 minute, 1 minute, get up and sit then we can sit.
எழுந்து நில்லுங்க, எழுந்து நில்லுங்க.
Mother Mary at the foot of the cross.
அன்னை மரியாள், திருச்சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியாள்,
The silent witness of Tetelestai.
மௌனமான சாட்சி
Please pray for us.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Before you sit,
நாம் சொல்லுவதற்கு முன்னதாக
all of you repeat this word minimum 3 times through your mouth.
இந்த மூணு தடவையாவது இதை எடுத்து சொல்லி ஜெபியுங்கள்.
Mother Mary at the foot of the cross,
திருச்சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியாவே,
the silent witness of the finished work of Jesus,
எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின் மௌனமான சாட்சியே எங்களுக்காக
please pray for us.
Please pray for us.
வேண்டிக் கொள்ளும்.
Mother Mary at the foot of the cross,
திருச்சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியாவே,
Mother Mary at the foot of the cross,
the silent witness of the finished work of Jesus,
the silent witness of the finished work of Jesus,
எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின் மௌனமான சாட்சியே எங்களுக்காக
please pray for us.
please pray for us.
வேண்டிக் கொள்ளும்.
One last time. Mother Mary at the foot of the cross,
திருச்சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியாவே,
Mother Mary at the foot of the cross,
the silent witness of Tetelestai,
எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின் மௌனமான சாட்சியே
silent witness of the Tetelestai,
please pray for us.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
please pray for us.
Hallelujah.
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 Now put your hand in the place where you are sick and stretch the other hand towards this picture.
இப்போ உங்களுக்கு எந்த இடத்துல சௌக்கியம் வேணுமோ அந்த இடத்துல உங்களுடைய கரங்களை வைங்க.
Stretch the other hand towards this picture.
ஒரு கரத்தை உங்களுடைய நோய் இருக்கிற இடத்துல வைங்க, இன்னொரு
Jesus is touching you now.
கரத்தை இதுல படத்துக்கு நேரா நீட்டுங்க.
Mother Mary at the foot of the cross,
அன்னை மரியா, திருச்சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியா,
in your agony,
உம்முடைய வேதனையில், உம்முடைய வேதனையில்
in your pain, you surrender your son to us.
உம்முடைய ஒரே மகனையே நீர் எங்களுக்காக கையளித்தீர்.
You surrendered your only begotten son to us.
உம்முடைய வேதனையில உம்முடைய ஒரே மகனையே எங்களுக்காக கொடுத்தீர்.
Now, through the surrendering of your son,
இப்பொழுது உம்முடைய ஒப்பு கொடுத்தலின் வழியாக,
through the submission,
உம்முடைய கையளித்தலின் வழியாக எங்களை சௌக்கியப்படுத்தும், எங்களை தொடும், எங்களை தொடும், எங்களை சௌக்கியமாக்கும்.
heal us, touch us, touch us, heal us now through the power
தெய்வீக வல்லமையால்,
of the finished work of Jesus,
Of the finished work of Jesus,
திருச்சிலுவையில் நிறைவடைந்த தெய்வீக வல்லமையால், அந்த
through the power
through the power
வல்லமையால்,
of the finished work of Jesus,
of the finished work of Jesus,
திருச்சிலுவையில் நிறைவடைந்த இயேசுவின் செயல்பாடுகளால்,
through the surrendering
through the surrendering
அந்த ஒப்பு கொடுத்தலின் வழியாக,
of her only begotten Son,
உம்முடைய ஒரே மகனை கொடுத்ததன் வழியாக
of your only begotten
touch us, heal us.
எங்களை தொடும், எங்களை சௌக்கியமாக்கும்.
Oh, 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 many are receiving healing already.
நிறைய சௌக்கியங்கள் பெற்றுக் கொண்டுள்ளீர்கள்.
Many are receiving healing already. Many are receiving healing already.
நிறைய சௌக்கியங்கள் பெற்றுக் கொண்டுள்ளீர்கள்.
Many are receiving healing already.
நிறைய சௌக்கியங்கள் பெற்றுக் கொண்டுள்ளீர்கள்.
Jesus is healing you.
இயேசு உங்களை சௌக்கியமாக்கின்றார்.
Many are falling down and receiving healing.
நிறைய பேர் விழுந்த அந்த சௌக்கியத்தை பெற்றுக் கொண்டுள்ளீர்கள்.
It's the most powerful prayer.
இதுதான் மிக வல்லமையுள்ள ஜெபம்.
Mother Mary at the foot of the cross.
சிலுவையின் கீழ் நிற்கக்கூடிய அன்னை மரியாள்,
The silent witness of the cross.
சிலுவையின் மௌனமான சாட்சி, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Please do pray for us. Healings are happening today.
நிறைய சௌக்கியங்கள் நடைபெற்றுக் கொண்டுள்ளது.
Oh, massive healing power is moving.
நிறைய சௌக்கியங்கள் கடந்து வருகின்றது.
Massive healing power is moving.
தெய்வீக வல்லமையின் வெளிப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது.
She was silent at the cross.
இவள் திருச்சிலுவையின் கீழ் மௌனமாக இருந்தாள்.
Today she is praying for you.
இன்று உங்களுக்காக அவள் செபிக்கின்றாள்.
Her Powerful prayer from heaven.
அவளுடைய விண்ணகத்திலிருந்து வல்லமையுள்ள பரிந்துரை.
Her powerful prayer from heaven.
விண்ணகத்திலிருந்து அந்த வல்லமையுள்ள பரிந்துரை.
Once again, lift your hands and say, Mother Mary,
கரங்களை உயர்த்தி செபிப்போமா? அம்மா மாதாவே,
the silent witness of the finished work of Jesus.
The silent witness of the finished work of Jesus.
திருச்சிலுவையின் கீழே எல்லாம் நிறைவேறிட்டுன்னு சொன்னதின் சாட்சியே.
The silent witness of the finished work of Jesus.
The silent witness of the finished work of Jesus.
சிலுவையில் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின் சாட்சியே, எங்களுக்காக
Pray for us.
Pray for us.
வேண்டிக் கொள்ளும்.
Pray for us.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
Pray for us.
Pray for us.
Pray for us.
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஹல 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 ஹல.
Shada-la-la-la-la-la-la. Believe that she is praying for you. Believe that she is praying for you. Believe that she is praying for you.
நம்புங்கள், அவள் நமக்காக செபிக்கின்றாள் என்று நம்புங்கள்.
Believe that she is praying for you.
நம்புங்கள், நமக்காக அவள் செபிக்கின்றாள்.
Ave Maria.
Believe that she is praying for you.
நம்புங்கள், அவள் நமக்காக செபிக்கின்றாள்.
Ave Maria.
Many are receiving healing there.
சரி, நிறைய பேர் சௌக்கியம் பெற்றுக் கொண்டுள்ளீர்கள்.
Many are receiving healing there.
நிறைய பேர் சௌக்கியம் பெற்றுக் கொண்டிருக்கிறீங்க.
Ave Maria, Ave Maria, Ave Maria. In Jesus' name, Jesus' name, Jesus' name, Jesus' name.
She is praying for you today.
அவள் உங்களுக்காக செபிக்கின்றாள்.
She is praying for you today.
அவள் உங்களுக்காக செபிக்கின்றாள்.
Her prayer is most powerful for you.
அவள் உங்களுக்கான செபத்தில் அவள் வல்லமையுள்ள செபம் அது.
That prayer moves to heaven.
அந்த செபம் விண்ணகத்துக்கு கடந்து செல்லும். ஹலா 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 ஹலா.
It moves to heaven.
அது விண்ணகத்துக்கு கடந்து செல்லும்.
It moves to heaven.
அது விண்ணகத்துக்கு கடந்து செல்லும்.
In the name of Jesus.
இயேசுவின் நாமத்தில் எல்லாம் நிறைவேறிற்று என்று சொன்ன வார்த்தையின் மௌனமான சாட்சி.
In the sky. It is finished.
எல்லாம் நிறைவேறிற்று.
Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. Why the prayer of Stephen Achan with the cross is very powerful?
திருச்சிலுவை வச்சுக்கிட்டு ஸ்டீஃபன் ஃபாதர் செபிக்கும் போது ஏன் அது அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு, வல்லமையா இருக்குது?
In the right hand,
இப்ப வலது கரத்துல
Father holds the cross.
திருச்சிலுவையை அருட்தந்தை உயர்த்தி பிடிக்கிறார்.
Hallelujah.
Hallelujah.
ஹல்லேலூயா.
சிலுவையின் ஆசீர்வாதம்.
சிலுவையின் ஆசீர்வாதம்,
சிலுவையின் ஆசீர்வாதம்.
ஆசீர்வாதம்,
That's the most powerful blessing.
அதுதான் மிக வல்லமையுள்ள ஒரு ஆசீர்வாதம்.
Hallelujah.
Hallelujah.
Today, Jesus is moving among us.
இன்று நமக்கு மத்தியில் ஆண்டவர் கடந்து வருகின்றார்.
Oh, sister, It's okay. If you want that picture, you can message me in WhatsApp. I will send you the high definition one. Just not our office number. You will get it. High definition picture I can give you. 96 9656
Office number சொல்றாரு, 9656
9656
9656
389 389.
389 389.
9656 389 389.
9656 389 389.
I can send you the high definition one.
உங்களுக்கு இந்த படம் வேணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் அனுப்புங்க. உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான பிக்சரை அவங்க அனுப்பி கொடுப்பாங்க.
9656 389 389.
9656 389 389.
So this verse is very important.
இந்த இறை வார்த்தை ரொம்ப முக்கியமானது.
This is 1 Corinthians chapter 1 verses 18.
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 1வது அதிகாரம் 18வது இறை வார்த்தை.
1 Corinthians chapter 1 verses 18.
கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 1வது அதிகாரம் 18வது இறை வார்த்தை.
You know what this verse says?
இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா?
For the message about the cross is foolishness to those who are perishing.
சிலுவையை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே,
But to us
ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ,
who are being saved, it is the power of God.
மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமையே.
The message about the cross is foolishness for those who perish.
அழிந்து போகக்கூடியவர்களுக்கு சிலுவையை பற்றிய செய்தி வெறும் மடமையே.
Message of the cross is foolishness
சிலுவையை பற்றிய செய்தி மடமையே
for those who perish.
அழிந்து போகக்கூடியவர்களுக்கு.
Hallelujah.
Hallelujah.
What is the message of the cross?
சிலுவையின் செய்தி என்னது?
Message of the cross and cross itself is a matter of shame for all the Jews.
சிலுவையை பற்றிய செய்தி என்னன்னா, எல்லா யூதர்களுக்கும் அது அவமானத்தின் அடையாளம்.
It was not the sign of blessing.
அது ஆசீர்வாதத்தின் அடையாளமா இருந்தது கிடையாது.
It was not the sign of benediction.
அது ஆசீர்வதிக்கக்கூடிய ஒரு அடையாளமா இருந்தது கிடையாது.
It was the curse, sign of curse.
அது சாபத்தினுடைய அடையாளமா இருந்துச்சு திருச்சிலுவை.
Then what made cross and the message of the cross is salvation for those who believe.
அப்புறம் எப்படி இந்த சாபத்துக்கு அடையாளமா இந்த திருச்சிலுவையின் அடையாளம் எதனால இது ஆசீர்வாதத்தின் அடையாளமா மாறுச்சு?
Something had happened on the cross.
என்னமோ அந்த சிலுவையில நடந்திருக்கு.
Before Jesus,
இயேசுவுக்கு முன்னாடி
many were crucified.
எத்தனையோ பேர் அந்த சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறாங்க.
Hallelujah.
Hallelujah.
But they never made any difference from the cross to the cross.
அந்த சிலுவைக்கு, அவங்க இறந்து போன சிலுவைக்கு அவங்க எந்த மாற்றமும் கொண்டு வரல.
They just died.
அவங்க இறந்து போனாங்க,
They just passed away.
அவங்க கடந்து போனாங்க.
Even through crucifixion.
அந்த சிலுவை மரணத்தின் வழியாக.
Those days, Roman Empire
அந்த நாட்கள்ல ரோமா நகரத்துல, ரோம சாம்ராஜ்யத்துல
used to crucify people
நிறைய பேரை அவங்க சிலுவையில் அறைஞ்சு சாவடிச்சாங்க.
monthly, weekly, yearly.
வருடத்துக்கோ மாதத்துக்கோ வாரங்களுக்கோ நிறைய பேர் அவங்க சாவடிச்சாங்க.
But anyone's death
ஆனா யாருடைய மரணமும்
did not make any difference
எந்த மாற்றத்தையும் கொண்டு வரல சிலுவைக்கு.
to the cross. Hallelujah.
Hallelujah, Hallelujah.
Hallelujah. In the history of the world,
உலகத்தின் வரலாற்றுல
before Jesus' death on the cross,
சிலுவையில் இயேசு இறந்த அந்த சிலுவை மரணத்துக்கு முன்னாடி
no one ever believed in the cross, or no one ever lifted the cross, no one ever worshipped the cross, no one ever bowed their head before the cross.
சிலுவை மரண ஆண்டவருடைய சிலுவை மரணத்துக்கு முன்னாடி யாரும் அந்த திருச்சிலுவையை உயர்த்தினது கிடையாது, யாரும் திருச்சிலுவையை வணங்கினது கிடையாது, யாரும் திருச்சிலுவைக்காக தங்களை அர்ப்பணித்தது கிடையாது.
Then what made the difference for the cross?
அப்புறம் என்ன வித்தியாசம் அந்த சிலுவைக்கு வந்தது?
Whew. The very death of our Lord Jesus.
இயேசுவின் அந்த மரணம் தான் அந்த வித்தியாசம் கொண்டு
Amen.
When Jesus died on the cross,
வந்தது. இயேசு அந்த சிலுவையில் உயிர் துறந்த பொழுது
the cross became very significant and it became the center of Christianity.
அந்த திருச்சிலுவையானது மிக வல்லமையார்ந்த ஒரு பொருளாக, கிறிஸ்தவ சமயத்தின் அடையாளமாக மாறியது.